சூப்பர் மாவா. Thank you like போட்டதுக்கு. Hi Gopala Krishnan. Gopalakrishnan. Gopala Krishnan. Good ஈவினிங்ப்பா. அப்படியா? இது என்ன புதுசா இருக்கு? ஓகே பிரதர், நீங்க சொல்றத ஒரு டிப்பா எடுத்துக்கிறேன். ஐடியா. உங்களுக்கு நேம் இருக்குமே. ஓ, அதுக்கு பதிலா தான் ஐடியான்னு சொல்லி ஐடியா கொடுத்துட்ருக்கீங்க. ஓகே. ஹாய்டா. ஹாய் முனேஷ், எப்படி இருக்கீங்க? அன்ஸ் வரலையே. Good evening madam. Good evening. Hansika sometime டேல வருவாங்க, சம்டைம் வந்தால் நைட் வருவாங்க. ரேர் தான். Hi Selvakumar, welcome. Like போடாதவங்க லைக் போட்டுருங்க. சாப் சாப்பிடணும் முனேஷ். நீங்க முனீஷ், நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஏங்க கோபாலா, தூக்கம் வந்தா என்னங்க பண்ண சொல்றீங்க? நான் திருப்பியும் சொல்றேன், மரியாதையா கமெண்ட் பண்ணீங்கன்னா நானும் அதுக்கு பதில் மரியாதையா கொடுப்பேன். நீங்க மரியாதை இல்லாம பேசினா கண்டிப்பா எந்த கம்மநாட்டி கம் அஹ் மரியாதை இல்லாம பேசுறானோ அந்த கம்மநாட்டிக்கு ஸ்பெஷலி நான் நீங்க போடுறதா நான் சொல்லுவேன். ஏன்டா உனக்கு என்னடா கஷ்டம், எங்கடா வலிக்குது, ஏன்டா என்கிட்டடா இப்படி பண்றீங்க? என்கிட்ட சரசம் பண்ண உங்க ஆத்தா அப்பா உங்களை பெத்து இப்படி தண்ணி தெளிச்சு ரோட்ல விட்டாங்களாடா? ஏன்டா இப்படி இருக்கீங்க? ஆமாண்டா. பேமானி. ம். தொடப்ப கட்டைங்களா? மீல் சாப்பிட்டீங்க. கோபாலா, உங்களை சொல்லல. நீங்க ஏதோ தப்பா பேசல, நீங்க நார்மலா தானே பேசிட்டு இருக்கீங்க. நான் உங்களை ஏதோ சொல்லல. இங்க ஒரு பைத்தியம் ஒண்ணு வந்துச்சு, அந்த பைத்தியத்தை சொன்னேன். நான் இன்னொரு ஐடியில லைவ் போடுறேன். சதீஷ் சுமின்னு இருக்கும். அந்த ஐடி வேணா வந்து விசிட் பண்ணுங்க. அந்த ஐடியில லைவ் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஐடியில தான் எப்ப பார்த்தாலும் ரொம்ப அதிகமான பைத்தியங்கள்லாம் இங்கே தான் இருக்கும். அது எங்க இருந்து கோமால இருந்து வருங்களோ தெரியாது எனக்குன்ட்டு. வியூஸ் பார்த்தா பத்து, எட்டு, அஞ்சு, பன்னெண்டுக்குள்ள தான் இருக்கும். ஆனா வர்றது எல்லாமே மென்டலு பைத்தியமா வரும். ரெண்டு பேர் தான் மரியாதையா பேசுறவங்க வருவாங்களா, மீதி எல்லாமே கிறுக்கு தான் வரும். பாத்தியா, இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணா அப்புறம் கோவம் தான் வரும் எனக்கு. செல்வகுமார், நான் அமைதியா தான் இருக்கேன். நான் இவ்வளவு நேரம் அமைதியா தான் பேசிட்டு இருந்தேன். நான் இவ்வளவு நேரம் ஏதோ.